ராசி அன்பர்களே சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலனை பார்க்கும் பொழுது கடந்த நான்கரை மாதங்களாக அதாவது நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் மீன மனையில் இருந்தார் இப்போ வருகின்ற கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தியடைகிறார் அப்போ இந்த மிதனராசி என்பர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா எட்டுக்குரியவன் கட்டமாதிபதி வலிவேதனை கொடுக்கக்கூடியவனும் அவனே அதே சமயத்தில் பாக்யத்தை தரக்கூடியவனும் அதே சனி பகவான் தான் ஸோ பாக்யாதிபதி வக்ர நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக பாக்கியத்தில் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்து சொல்லலாம் அதுவும் குறிப்பாக மிதனராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது வேலையில் சில அழுத்தம் பிரஷரை நிச்சயமாக கொடுத்திருக்கும் சோ ஒரு சிலருக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து இருப்பீங்க உங்க பேச்சை மற்றவர்கள் கேட்காமல் இருக்கலாம் அல்லது உயரதிகாரிகள் சில தொல்லைகள் உங்களுக்கு இருக்கும் ஒரு அதாவது ஒரு திருப்தியற்ற நிலை ஒரு உக்கிரமான நிலை எனக்கு வேலை பிடிக்கல பெசாம் வேலை மாறிடலாமா என்கின்ற அமைப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும் அப்போ முதலில் இந்த சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடையும் போது வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை களைய போகிறார் அப்படின்னு அர்த்தம் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக வேலை கிடைக்காதவர்கள் வேலை இல்லை நிறைய இடத்துல அப்ளை பண்ண ஆனால் வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது அதாவது ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த ஏன்னா கர்ம காரகன் அல்லவா சனி பகவான் தொழில் அல்ல சனி பகவான் அவர் பத்தாம் இடத்துல போய் நிலையில் தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு நல்லது செய்யப் போகிறார் ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தம் பிரஷரோட இருந்திருப்பீங்கள அது அத்தனையும் களைய காத்து கொண்டிருக்கிறது இந்த மிதனராசி அன்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லை ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்ப தூக்கம் இல்லை அப்படின்னா மன அழுத்தம் இருக்கிறது அப்போ வேலை தொழில பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்போ மனசு நல்லபடியாக உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம் எதையோ நினைத்து கொண்டு கொண்டிருக்கிறது உங்க மனசுன்னு அர்த்தம் இப்ப அது சரியாக போகிறது தூக்கம் கிடைக்க போகிறது தூக்கம் வரப்போகிறது அப்போ தூக்கம் வருது அப்படின்னா உங்கள் மனசில் இருக்க கவலைகள் விலக போகுதுன்னு அர்த்தம் இல்லவா அப்போது அந்த சனி பகவான் உங்களுக்கு அது யோகத்தை தரக்கூடியவன் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் மிதினத்துக்கு நல்லவர் தான் சனி பகவான் அவர் வக்ரநிலை அடையும் போது சில தொந்தரவு நிச்சயமாக இருக்கும் ஆனால் இப்போது வெளிநாட்டுக்கு போக முடியல வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை அமையல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மிதனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் ஆப்டர் அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இன்னொரு நல்ல விஷயம் அப்படி என்னன்னா சுப காரியங்கள் இந்த சனி பகவான் எங்கே பார்க்குறாரோ எங்கே இருக்காரோ அந்த இடத்த ஏதோ ஒரு வகையில் ஒரு தொல்லை இருக்குன்னு அர்த்தம் அப்போ நேராக பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஸோ ஏழாம் இடம் என்பது அந்த திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அந்த இடத்துல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்தது நிறைய பேருக்கு வரன் செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவேன் வரண் அப்படி அமையற மாதிரி இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அது அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக அப்படியே தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன் ஏற்கனவே வரணை வந்து பார்த்துட்டு போனால் கூட ரிசல்ட்டு சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்குது அப்படின்னு இருக்கும் ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதனத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் டக்குன்னு செட்டாகிடும் அவ்வளோதான் அதுபோக உருவகமான வக்கிரமாக வக்ரமாக உங்க மிதனத்துக்கு வந்துருவார் உங்க ராசியில் வந்து ஏலம் இடத்த பார்ப்பார் அப்ப சரிப்படுத்தப்படுகிறது சமப்படுத்தப்படுகிறதுன்னு அர்த்தம் அப்போ இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ ஒரு நல்லது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு சொல்லுவேன் ஏன்னா வக்கிற மூன்று மாதங்களாக தூக்கம் இல்லாமல் தூக்கம் துளை அதாவது துளைத்து விட்டு மனதில் எதையாவது ஒரு குழப்பத்தை வைத்து கொண்டு ஏதாவது ஒரு வழிகளை உருவாக்கி கொண்டு நீங்கள் நல்லதே செய்தாலும் ஏதோ ஒரு வகையில் குற்றத்தை உங்களு மேலே சுமத்தி கொண்டு இருந்த அத்தனை விஷயங்களும் இப்போது போகிறது மனதில் தெம்பு கிடைக்கப் போகிறது தன்னம்பிக்கை வரப்போகிறது உங்களை யாரெல்லாம் தூற்றிக் கொண்டிருந்தாரோ யாரெல்லாம் குறை கொடுத்து கொண்டிருந்தாரோ யாரெல்லாம் எதிர்ப்பு காமித்துக் கொண்டிருந்தாரோ அது அப்படியே சமப்படுத்தப்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போறீங்க இந்த மிதனராசி அன்பர்கள் இந்த சனி பகவான் அப்படின்னா உடலினுடைய இயக்கத்துக்கு காரணகர்த்தவாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் அப்போ வக்ரம் அடையும் போது கண்டிப்பாக சில தொல்லைகள் உடலின் இயக்கத்தில் சில தொல்லைகள் இருக்கும் ஹெல்த்ல சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்ததுன்னு சொல்லுவ ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டு இருக்கும் அட்லீஸ்ட் நல்லதா இருப்பீங்க பட் ஏதோ உள்ள ஏதோ ஒன்று இருக்குமோ பேசாமல் ஒரு செக்கப் பண்ணிரலாமா ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு நெகட்டிவ் மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்கள் ஆள் உணர்வுள்ள எதையாவது ஒன்று நெகட்டிவ் உணர்வு வந்து கொண்டு இருந்திருக்கும்னு சொல்லுவேன் எல்லாமே இப்போ சரியாக போகிறது நிறைய பேர் கால் வலி மூட்டு வலி பாத வலி இந்த மாதிரி கால்களுக்கு காரக கருத்தவாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதுவும் குறிப்பாக இந்த காலத்தில் உங்களுக்கு சனி புத்தி நடந்துட்டு இருந்தும் சொல்லவே வேண்டியதில்லை நிச்சயமாக கால்வலி மூட்டு வலி பாத வலி ஏதோ ஒரு வகை உடலின் இயக்கத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது நிச்சயமாக இருக்கும் இப்போ அந்த ஹெல்த்து சார்ந்த விஷயங்கள் சரியாக கூடிய சமப்படுத்தக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் இருக்க போதும் ஏன்னா நாலாம் இடத்தை சுகஸ்தனத்தை கெடுத்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லுவேன் ஒரு சிலர் வீடு வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க புதிய வீடு திடீர்னு உங்களுக்கு என்ன பழைய வீடு வாங்கிக்கலாமே ஏன் புதுசு போகணும் இந்த மாதிரி எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கும் பழைய வீட்டு வாங்கி அதை புதுப்பித்து ஆல்ட்ரு பண்ணி அந்த வீட்டை வாங்கிக்கலாம் நமக்கு மிச்சமாகும் இந்த எண்ணங்களை கொடுக்கும் ஏன்னா சனி நாலாம் இடத்தை பார்க்குறார் சனி என்னாலே பழையது பழைய வாகனத்தை வாங்கிக்கலாம் பழைய வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா எட்டாம் தானே யார் நிறைய பேர் கடனுக்குள்ள போயிட்டு சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த இருபத்தி எட்டுக்கு அப்புறம் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கும் நிச்சயமா கொடுக்கும் இந்த மனிதனுக்கு தன்னம்பிக்கை மிக முக்கியம் அந்த உணர்வை கொடுக்கும் ஸ்லோவா டல்லா வேகமாக எடுத்தோம் கௌத்தோன் இருந்தவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் யோசிப்பீங்க ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஏன்னா புதன் மிதினத்தில் பிறந்த நீங்கள் அறிவாளிகள் புத்திசாலிகள் உங்களையே அப்படியே தடமாறி வச்சிருக்கோம் இப்போ அதெல்லாம் சரியாக போகிறது நிறைய பேர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் புதன் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அதாவது புதன் சம்பந்தப்பட்ட துறை அப்படின்னா என்ன சொல்லிக் கொடுத்தல் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருவது கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட கணக்கு அக்கௌண்ட்டு ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கின்றவர்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் நல்லபடியாக இருக்க போகுது உங்கள் பேச்சை கேட்பாங்க நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது ஏன்னா பாக்யாதிபதி வக்ரமாக இருக்கும் போது கண்டிப்பாக உங்க பாக்கியத்தில் ஏதாவது ஒரு குறை நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்துல கூட தடை கொடுத்துருக்கும் அதெல்லாம் நிவர்த்தியாக கூடிய தடை கொடுத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் அது நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன் ஏன்னா சனி பக்ர நிவர்த்தி ஆகும்போது தன்னுடைய இயல்பான வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார் ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்துல இருக்கார் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு குழந்தை தன தனபாகியம் வேலை பாக்கியம் இல்லை தன்னுடைய தான் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணுங்கிற நெடுநாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இதுல தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய குறிப்பாக சொல்லலாம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன் இந்த ராசி அன்பர்களுக்கு இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான் உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எந்த தன்மையில் இருக்கார் அதாவது வக்ரமாக இருக்காரா ஆட்சி பலத்தோடு இருக்காரா உச்சமாக இருக்காரா வர்க்கோத்தம பலம் பெற்று இருக்கா பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கா இப்ப என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ளணும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது நேரடியாக கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்